வணக்கம் மக்களே, ஃபர்ஸ்ட் உங்க எல்லாருக்குமே ஈத் முபாரக். இப்போ நம்ம டாபிக் குள்ள போகலாம். எப்பயுமே இல்லை, நம்ம ஒரு ஸ்டாக்கை பை பண்ணதுக்கப்புறம் எப்போ பெஸ்ட்டான ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஈவன் லாஸே இல்லாமல் ப்ராஃபிட் கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. செலக்ட் பண்ணுற ஸ்டாக்கை மூணு க்ரைட்டீரியா பேஸில் செலக்ட் பண்ணிங்கன்னா நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் வந்து நீங்கள் டெஃபினட்டாகவே பார்க்கலாம். அது மூணு க்ரைட்டீரியா பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பிஸ்னஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கணும். ரெண்டாவது ஃபைனான்சியல்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதுவுமே பார்க்கணும். அண்ட் மூணாவது இம்பார்ட்டண்டாக டெக்னிக்கல் அனாலிசிஸில் பேட்டர்ன் ஏதாவது பாசிட்டிவாக இருக்கான்னு சொல்லிட்டு அதையுமே பார்க்கணும். ஃபைனலாக ஒரு பாசிட்டிவான சிக்னல் கிடச்சதுக்கு அடுத்தது நம்ம ஸ்டாக்கை பை பண்ணலாம். அந்த ஸ்டாக்கை பொறுமையாக ஹோல்டு பண்ணணும். ஹோல்டு பண்ணால் மட்டும்தான் நல்ல ஒரு பெட்டரான ரிட்டர்ன்ஸே பார்க்க முடியும். அதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இப்போ நான் சொல்ல போகிற இந்த ப்ரைவேட் செக்டரில் இருக்கிற ஒரு பேங்க் ஸ்டாக்குமே. இந்த ஸ்டாக்கை பற்றியுமே நான் ஒரு ரீசன்ட் மந்த்துக்கு முன்னாடி தான் வீடியோ பண்ணியிருந்தேன். அதாவது இஸ்ரேலு பேலஸ்தீன் வாரும் வந்து இங்கே நடந்துட்டு இருந்துச்சு. அந்த டைமில் மொத்தமாகவே இங்கே மார்க்கெட்டுமே கிராஷ் ஆச்சு. மார்க்கெட்டில் கிராஷ் ஆனதால அந்த டைமில் நான் வீடியோ பண்ணியிருந்தப்ப இந்த பேங்க் செக்டர் ஸ்டாக்கையுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நல்ல ஒரு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கிடைக்குது, இந்த மாதிரி கம்மியாக கிடைக்கும் போது தான் நான் வாங்கணும்னு சொன்னேன். அந்த டைமில் நான் வாங்கணும்னு சொன்னதுக்கான ஒரு பெஸ்ட்டான ப்ராஃபிட் வந்து இப்போ இன்னைக்கு டேட்டில் இன்னைக்கு டேட் வந்து நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது டென்த் ஏப்ரலுக்கு தான் இங்கே நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த டைமில் ஒரு நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன் வந்து இங்கே பார்க்க முடிஞ்சிருக்கு. எந்த ஒரு ஸ்டாக்காக இருந்தாலுமே ரொம்ப கரெக்டான டைமில் நம்ம பை பண்ணணும். அண்ட் சேம் டைம் கரெக்டான டைமில் நம்ம சேல் பண்ணால் மட்டும்தான் நல்ல பெட்டரான ரிட்டர்னே பார்க்க முடியும். அதே மாதிரி தான் இந்த ஸ்டாக்குமே நான் சொன்னது போல் இங்கே டார்கெட்டுமே ஹிட் ஆயிருக்கு. எல்லாத்தையுமே உங்ககிட்ட டீட்டெயிலில் ஷேர் பண்ணுவேன் வீடியோ ப்ரூஃபோட. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இங்கே நான் எதுவுமே ஃபேக்காக சும்மா உங்ககிட்ட எதுவுமே எடிட் பண்ணிலாம் காமிக்க போகிறதில்ல. எல்லாமே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே ஒரு வேளை க்ராஸ் செக் பண்ணுற மாதிரினாலும் டேரெக்டாகவே க்ராஸ் செக்குமே பண்ணலாம். நான் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், நீங்கள் அங்கேருந்தே வந்து ஃபுல்லாகவே செக் பண்ணலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ பாருங்கள். அதிக விதமான இன்ஃபர்மேஷனுமே அந்த வீடியோலையுமே உங்களுக்கு கேதர் பண்ண முடியும். இந்த ஸ்டாக்கை பற்றி நான் சொல்லியிருந்தப்ப இங்கே வீடியோ டைட்டில் வந்து நீங்கள் பார்த்தா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நான் இங்கே வச்சிருந்த வீடியோ டைட்டில் வந்து market crash big opportunity for buying five best ஸ்டாக்குன்னு சொல்லிட்டு தான் இங்கே நான் வீடியோ எதுவுமே இங்கே டைட்டில் வச்சுருக்கேன். அண்ட் சேம் டைம் இந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்ண டைம் சாரி டேட்டுமே வந்து நீங்கள் ரொம்ப கிளியராக பார்க்கலாம். இங்கே நான் அப்லோட் பண்ண டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா twenty fourth October twenty twenty த்ரீக்கு தான் இந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து டார்கெட் அச்சீவ் ஆயிருக்கு. நான் இன்னைக்கு நைட் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால் இந்த டார்கெட் வந்து டென்த் ஏப்ரலுக்கு தான் இங்கே அச்சீவ் ஆயிருக்கு. நீங்கள் நாளைக்கு தான் வந்து இந்த வீடியோ பார்ப்பீங்க. இந்த வீடியோவுமே நான் ஃபுல்லாக வந்து இங்கே ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி காமிச்சேன்னா உங்களுக்கு ரொம்ப கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். நான் சொல்லியிருந்த ஸ்டாக்குமே நீங்கள் நல்லா கிளியராக பார்க்கலாம். நான் சொல்லியிருந்த ஸ்டாக்கு இங்கே ஐசிஐசிஐ பேங்க் லிமிடெட் தான். அப்போ இருந்த நல்லா கிளியராக கவனிங்க. ஹோல்டு ப்ரைஸ் வந்து இங்கே நல்லா கிளியராக பாருங்கள். நான் வேணா இங்கே ஃபஸ்ட்டு வந்து ஜூம் பண்ணிக்கிறேன். இங்கே ஹோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அப்போ இருந்த ப்ரைஸ் வந்து ஹோல்டு ப்ரைஸ் நைன் தேர்ட்டிங்கிற இங்கே ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆயிடுச்சு ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ இருக்கிற இங்கே கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் பாருங்கள், நல்லா கிளியராக பார்க்கலாம். இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இப்போ ஒரு நியர் அபவுட் வந்து டபுள் ஒன் ஜீரோ நைனுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம், இன்றைக்கே நான் சொன்ன டார்கெட் வந்து அச்சீவ் ஆகிட்டு இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கே கீழே வந்து இங்கே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதனால தான் நான் வீடியோவில் ஸ்டார்டிங்கே சொன்னேன், நம்ம டார்கெட் ப்ரைஸ் வந்து எப்போ ஹிட் ஆகுதோ அப்பயே வந்து நம்ம சேல் பண்ணிட்டு வெளியே வந்துடணும். அப்படி இல்லைன்னா அங்கேருந்து ஃபாலோ ஆகிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. பழைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், இங்கே டார்கெட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே பார்த்தா நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே டெக்னிக்கல் சேட்டில் வந்து நான் ஃபஸ்ட்டு போயிடுறேன். இங்கே டெக்னிக்கல் சேட்டில் இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே நான் டார்கெட்டையுமே ரொம்ப கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். டார்கெட்டுமே ஆல்ரெடி ஸ்டாக் ப்ரைஸுமே வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஓரளவுக்கு இங்கேருந்து மேலே போயிட்டு அண்ட் அகெயின் ரிவர்ஸ் பவுன்ஸ் ஆகி பேக் ஆகி திரும்பவுமே ரெசிஸ்டன்ட் லைனுக்கு கீழே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால நம்ம இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணோம்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் சாரி பாசிபிலிட்டிஸுமே இருக்குன்னு சொல்லியிருக்கேன். And same time price range அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எங்கேயுமே டபுள் ஒன் ஃபைவ்ங்கிற சாரி ட்ரிபிள் ஒன் ஃபைவ்ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நான் சேல் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இந்த சேட் பேட்டர்ன் நல்லா கிளியராக பார்த்துக்குங்க. இப்போ நான் வந்து இப்போ ட்ரேடிங்கில் இருக்கிற இப்போ கிளியராக இருக்கிற இன்னைக்கு இருக்கிற சேட் பேட்டர்ன் நான் இங்கே ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். நான் உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக புரியும். இந்த இடத்துல நான் சேட்டையுமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து எதையுமே எடிட் பண்ணலை. ஒரு தடவை போட்டேன்னா அந்த அது வந்து அப்படியே தான் இருக்கும். நல்லா கிளியராக பாருங்கள். நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ண டேட் அப்படின்னு சொல்லி நான் உங்ககிட்ட ரொம்ப கிளியராக மென்ஷன் பண்ணியிருந்தேன். வீடியோ அப்லோட் பண்ண டேட் வந்து டுவெண்ட்டி ஃபோர்த் அக்டோபருக்கு தான் நான் இங்கே வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த டேட்டுமே இங்கே ரொம்ப கிளியராகவே இங்கே பார்க்கலாம். சேம் டைம் நான் அதுக்கு அடுத்து சொன்னேன், இங்கே டார்கெட் ப்ரைஸுமே வந்து ஒரு நியர் அபவுட் வந்து நான் டுவெண்ட்டி பர்சன்ட் சொன்னேன். ஏன்னா டுவெண்ட்டி டூ பர்சன்ட் வந்து இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்ன் ஆயிருக்கு. அண்ட் ஆல்மோஸ்ட் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்த்தா இன்னும் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ரெட் லைனில் நம்மளோட டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆகிட்டு தான் இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் வந்து டபுள் ஒன் ஜீரோ நைனுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் வந்து டைம் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் எவ்வளோ டைம் பீரியட்ல இந்த ஸ்டாக் வந்து நம்மளோட டார்கெட் அச்சீவ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம ஸ்டாக்கை இங்கே நெக்ஸ்ட் டே மார்னிங்ல இங்கே கீழேருந்து பை பண்ணோம். அண்ட் சேம் டைம் இன்னைக்கு வந்து டார்கெட் வந்து அச்சீவ் ஆயிருக்கு. அண்ட் அச்சீவ் ஆனப்ப டைம் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்கையுமே ஒன் சிக்ஸ்டி செவன் டேஸில் ஒரு நல்ல பெட்டரான டுவெண்ட்டி டூ பர்சன்ட் இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்னுமே பார்க்க முடிஞ்சிருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா ஃபைவ் அண்ட் ஆஃப் ஆஃப் மந்த்துக்குள்ளேயே நல்ல ஒரு பெட்டரான பாசிட்டிவான ரிட்டர்ன் தான். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் இந்த அளவுக்கு அதிகமான, அதுவும் twenty two percent profit return வந்து மற்ற எந்த இன்வெஸ்ட்மெண்ட்லையுமே பார்க்க முடியாது. லைக் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பேங்க்ல இருக்கிற எஃப்டியில் போட்டிருந்தீங்கன்னா சுத்தமாக பார்க்கவே முடியாது. மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும் இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் இந்த அளவுக்கு அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பார்க்க முடியாது. வெறும் ஜஸ்ட் இங்கே ஒன் அண்ட் ஒன்லி ஈக்விட்டி இது ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த அளவுக்கு ரொம்ப அதிகமான பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸு இங்கே பார்க்க முடியும். அதுவுமே ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்ல பெஸ்ட்டான இங்கே ஹை ரிட்டர்ன்ஸ் எல்லாமே ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்க்கலாம். இதே மாதிரி நான் எந்த ஸ்டாக்ஸ் எல்லாத்தையுமே பர்சனலாக அனலைஸ் பண்ணுறேன். என்னோட பர்சனல் போர்ட்ஃபோலியோ இது பை அண்ட் சேல்ஸ் இது ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையுமே நான் மெம்பர்ஸ் குரூப்பில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களுமே இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் ஜாயின் பண்ணலாம். உங்கள் போர்ட்ஃபோலியோலுமே ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் டெய்லி வீடியோஸ் பண்ணுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இன்னமும் வீடியோவை லைக், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரமாக லைக், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுருங்க. இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் இந்த ஸ்டாக்கை பை பண்ணியிருந்தீங்களா? comment பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் பை பண்ணியிருந்தீங்கன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் நீங்களுமே பார்த்தீங்க அதையுமே சொல்லுங்கள். வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலாகவே அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.